கடவுள் எங்கே என்று தேடுகிறீர்களா? தேட வேண்டாம். அவர் எங்கும் நிறைந்து இருப்பதால் தான் அவரை கடவுள் என்கிறோம். கடவுளை உங்கள் மனதில் நினைத்தாலே போதும், உங்களுக்கு தேவையானதை அவர் தருவார் என்பதை உணர்த்தும் இக்கதைக்கு செவி கொடுப்போமா? நாரத முனிவருக்கு கடவுள் பக்தியில் தனக்கு மேற்பட்டவர் யாருமில்லை என்று எப்போதும் நினைத்துக் கொள்வார். கடவுள் அவருடைய எண்ணத்தை அறிந்தார். அவருடைய நினைப்பு சரியல்ல என்பதை அவருக்கு உணர்த்த எண்ணினார் இறைவன். ஒரு நாள் இறைவன் நாரதரை அழைத்தார். நாரதரே, பூ உலகில் ஒரு இடத்தில் என் பக்தன் ஒருவன் இருக்கிறான். அவனை போய் பார்த்துவிட்டு வாரும் என்றார் கடவுள். அந்த மனிதன் இருக்கும் இடத்தை கேட்டுக்கொண்டு நாரதர் அவனிடம் சென்றார். ஒரு நாள் முழுவதும் அவனுடனேயே இருந்தார். அவன் என்ன செய்கிறான் என்பதை கவனித்தார். அந்த மனிதன் ஒரு குடியானவன். அவன் காலையில் படுக்கையை விட்டு எழுந்திருந்தான். எழுந்தவுடனே கடவுளே என்று ஒரு முறை கூறினான். களைப்பையை எடுத்து தோளில் போட்டுக்கொண்டான். தொழுவத்தில் சென்று மாடுகளை அவிழ்த்தான். அவற்றை ஓட்டிக்கொண்டு வயலுக்குச் சென்றான். நாள் முழுவதும் வயலை உழுதான். இருட்டிய பிறகு வீட்டிற்கு வந்தான். கைகால் முகம் கழுவிக்கொண்டான். மனைவி கொடுத்த சோற்றை சாப்பிட்டான். சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்தான். பிறகு பாயை விரித்து படுத்து கொண்டான். படுக்கும்போது மேலே பார்த்து ஒரு முறை கடவுளே என்று சொன்னான். பிறகு நன்கு அயர்ந்து தூங்கிவிட்டான். அவன் செயல்களை எல்லாம் கூடவே இருந்து கவனித்த நாரதர் வைகுண்டத்திற்கு திரும்பினார். கடவுள் இருக்குமிடம் நோக்கி சென்றார். கடவுளை பார்த்து, இறைவா, அந்த பட்டிக்காட்டானை போய் தாங்கள் பக்தன் என்று சொன்னீர்களே, அவன் தன் வேலை ஒன்றையே கவனிக்கிறான் என்றார். தங்களை பற்றி அவன் நினைக்கவே இல்லையே. கோயிலுக்கு போகிறானா? தங்களை பாடி தொழுகிறானா? தங்களுக்கு அர்ச்சனை புரிகிறானா? தங்கள் பெயரால் தர்மம் செய்கிறானா? தங்கள் அடியார்களை போற்றுகிறானா? அல்லும் பகலும் தங்கள் நினைவாகவே இருக்கிறானா? ஒன்றுமில்லை. அவனை போய் பக்தன் என்று சொல்வதுதான் வேடிக்கையாக இருக்கிறது என்றார். அதெல்லாம் இருக்கட்டும் நாரதரே, இப்பொழுது உனக்கு ஒரு வேலை தருகிறேன். அதை ஒழுங்காக செய்கிறீரா பார்க்கலாம் என்றார் இறைவன். தேவ தேவா, தங்கள் ஆணைக்கு காத்திருக்கிறேன் என்றார் நாரத முனிவர். கடவுள் ஒரு கிண்ணத்தை எடுத்தார். அதன் மேல் விளிம்பு வரை நிறையும்படி அதில் எண்ணெயை ஊற்றினார். நாரதரை நோக்கி, பக்தி மிக்க நாரதரே, இந்த எண்ணெய் கிண்ணத்தை கையில் எடுத்துக்கொள்ளும். இதோ கீழே தெரிகிறதே பட்டணம், அதற்கு செல்லும். அந்த பட்டணத்தை ஒரு முறை சுற்றி வாரும். அப்படி சுற்றி வரும்போது இந்த எண்ணெயில் ஒரு துளி கூட கீழே சிந்தலாகாது. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புறப்படலாம் என்றார் கடவுள். நாரதர் எண்ணெய் கிண்ணத்தை வாங்கி கொண்டார். எண்ணெய் சிந்தாதவாறு அதையே ஊன்றி கவனித்து கொண்டு வைகுண்டத்திலிருந்து கீழே இறங்கினார். கடவுள் சுட்டி காட்டிய பட்டணத்தை அடைந்தார். அதன் எல்லை ஓரங்களில் இருந்த பாதை வழியாக நடந்தார். மிகவும் எச்சரிக்கையாக கிண்ணம் கை நழுவி விடாமலும் எண்ணெய் தழும்பாமலும் அவ்வளவு இலகுவாக பிடித்து கொண்டு பட்டணத்தை சுற்றினார். வெற்றிகரமாக திரும்பினார் வைகுண்டத்துக்கு.
இறைவா, தங்கள் ஆணையை சிறிதும் வழுவாமல் நிறைவேற்றிவிட்டேன் என்றார் நாரதர். இறைவன் குறுநகை புரிந்தார். முனிவரே, இங்கிருந்து புறப்பட்டு பட்டணத்தை சுற்றிவிட்டு திரும்பி வரும் வரை என்னை எத்தனை முறை நினைத்து கொண்டீர் என்று கேட்டார் எல்லாம் வல்ல இறைவன். கடவுளே, ஒரு தடவை கூட நான் தங்களை நினைக்கவில்லை என்றார் நாரதர். ஏன் என்று கேட்டார் கடவுள். கடவுளே, எண்ணெய் சிந்திவிடக்கூடாதே என்ற கவலையோடு அதே எண்ணத்தில் நான் சுற்றி வந்ததால் தங்களை என்னால் நினைக்க முடியவில்லை என்றார் நாரதர். பார்த்தீரா நாரதரே, ஒரு துளி எண்ணெய் சிந்திவிடக்கூடாது என்ற கவலையில் நீர் முற்றிலும் கடவுளை மறந்துவிட்டீர். ஆனால் தன் குடும்பத்திற்கு ஒரு குறையும் வந்துவிடக்கூடாது என்ற கருத்துடன் உழைக்கும் அந்த குடியானவன் நாள்தோறும் மறவாமல் என்னை இரண்டு முறை நினைத்து கொள்கிறான். நீ சுமந்தது ஒரு கிண்ணம் எண்ணெய்தான். அவன் சுமப்பதோ ஒரு பெரும் குடும்ப பாரம். அத்தனை தொல்லை நிறைந்த வாழ்க்கையிலும் அவன் என்னை மறவாது இருக்கிறானே, அவன்தானே உயர்ந்த பக்தன் என்று கேட்டார் இறைவன். நாரதர் தலை குனிந்தார். தன்னை காட்டிலும் பெரிய பக்தன் இல்லை என்ற வீண் இருமாப்பை அன்றே விட்டுவிட்டார். இறைவனிடம் நம்பிக்கை கொண்டுள்ள ஒவ்வொருவரும் சிறந்த பக்தரே என்பதை அவர் உணர்ந்தார். உண்மையான பக்தி எதுவென்று உணர்ந்த நாரதரை இறைவன் வாழ்த்தி அனுப்பினார். யாருடைய மனதில் அன்பு, இரக்கம், கருணை, உதவும் மனப்பான்மை போன்ற நற்குணங்கள் இருக்கிறதோ அவர்கள் மனதில் நான் இருப்பேன் என்கிறார் கடவுள். மற்றும் இப்படிப்பட்ட குணங்களை உள்ளவர்கள் கடவுளின் மறு உருவமே என்றும் கூறுகிறார். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Ulta Ulagam சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.